அனுபவம் என்பது உனக்கு என்ன நடந்தது என்பதல்ல, நடந்ததைக் கொண்டு நீ என்ன செய்தாய் என்பதே. சிந்தித்து செயலாற்றுங்கள். எது எது என்று எவருக்கு தெரியுமோ என அலட்சியமாக இருந்து விடாதீர். அதே அலட்சியம் நாளை அவசியமாகவும் அவசரமாகவும் மாற அதிக வாய்ப்புள்ளது. ஆயிரம் முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. ஆண் பெண்ணின் தூய்மையான நட்பிற்கு கிருஷ்ணரே உண்மையான உதாரணம். தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அதுபோன்றே, கணிப்பது கொஞ்சம் கடினம்தான். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாய் இரு. எல்லா விஷயங்களிலும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களும் காரணம் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் உனக்காக நடப்பதில்லை. அதனால் நீ அமைதியாய் இருப்பதே நல்லது.